வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம், பாலகாண்டம், கடிமணப்படலம். சீதா பிராட்டி தன்னுடைய அந்தப்புரத்திற்கு வந்து சேர்ந்தாள். ஆனால் அவள் மனதிலே இப்பொழுது அமைதி இல்லை. கணவனை சேர வேண்டும் என்ற ஆசை நோய் அவளை வாட்டி எடுத்தது. அருகிலே ராமபிரானை காணப்பெற்றும் அப்பொழுதே அவரை அடைய முடியாமல் போய்விட்டதே என்று எண்ணி ஏங்கினாள். அந்த ஏக்கத்தால் தன்னுடைய நாணம், நிறை முதலியவற்றின் வலிமை இழந்து சீதை தளர்ச்சியுடன் கலங்கி தவித்தாள். மாலை பொழுது மறைய இருள் எங்கும் அப்பொழுது சூழ்ந்தது. அந்த இருளை கண்டதும் சீதையின் வேதனை இன்னும் அதிகமாகியது. அவள் இரவை நோக்கி, இரவே, நீ கொடும் தன்மையுடையாய். வஞ்சனையே செய்பவர்கள் உலகத்தில் இருக்கின்றார்களோ உன்னை போல்? இல்லை, நீ மாத்திரம் அப்படி செய்கின்றாயா? அதனால் சொல்கிறேன், இப்பொழுதே நீ போய்விடு. நாளை சூரியன் உதித்த மாத்திரத்தில் என் தலைவர் என் அருகில் வந்தருள்வார். அவர் இல்லாத காலத்தில் என்னை அநீதியாய் வருத்துகிற உன்னை அவர் வந்தால் தண்டித்து விடுவார். அதற்குள் நீ விரைவில் மறைந்து போ என்று கூறினாள். பின்பு அவள் தன் நெஞ்சிடம், நெஞ்சே, இவ்வளவு காலமாக என்னுடன் கூடவே நீ பழகியிருந்தும் இன்று அவருடன் சென்று மீண்டும் அவருடன் வருவதாக இருக்கிறாய். நான் என் காதல் புருஷனை நாளைய தினம் அடைந்து கழிப்பதாய் இருக்கையில் இன்று நீ என்னை விட்டு நீங்குதல் தகாது. நினைத்த பலனை பெருங்காலம் சமீபத்திருக்கையில் ஒரு தினம் பொறுத்திருக்காமல் விட்டு நீங்குபவர் உலகத்தில் உன்னை அழிய வேறு யாராவது உண்டோ என்று கேட்டாள். அப்பொழுது சாளரவாயின் வழியாக தென்பட்ட பனைமரத்தில் அன்றில் பறவை ஒன்று உட்கார்ந்திருப்பதைக் கண்டாள் சீதை. உடனே அதை பார்த்து அவள், பனைமரத்தின் மேல் இருக்கும் அன்றில் பறவையே, நான் ராமபிரானை கூடி வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் என்னுடைய தீவினை பயனால் பொழுது விடியாமல் போனால் நீ நீதி என்பது சிறிதும் இல்லாமல் உன் துணையை பிரிந்து தனித்து பறந்து என்னை கொல்லும் பழியை ஏற்றுக்கொள்ளுகிறாயோ என்று கேட்டாள். சந்திரன் அந்த நேரம் பார்த்து தன் காந்தியினை சீதா பிராட்டியின் மேல் ஏவினான். அதனால் மேலும் துயரமடைந்தாள் சீதை. தென்றல் காற்றாகிய புலியே, நீ கூட என் உயிரை தேடுகிறாயோ என்று தென்றல் காற்றையும் வெறுத்து அதனை பார்த்து கேட்டாள் சீதை. இவ்வாறே இரவும் பகலும் அவள் வருத்தப்பட்டு இருக்கையிலே, இது என்ன முறை? உயர்குலத்தில் தோன்றிய அரசர்களுள் கல்யாணமாகாத இளம்பெண்களிடம் வருபவர் உங்களைத் தவிர வேறு யாராவது உலகத்தில் உண்டோ என்று பிதற்றலானாள். என்னவென்று பார்த்தால் கனவிலே ராமபிரான் வந்து நின்றிருக்கிறார். அந்த உருவெளி தோற்றத்தை ராமபிரானே என்று கருதிய மயக்கத்தில் பேசினாள்.
தன் பார்வையை சீதை வெளியே ஏவினாள். தொலைதூரத்தின் அலைகள் ஆர்ப்பரிக்க கிடக்கும் கடலை கண்டாள். உடனே அதை நோக்கி, சமுத்திரமே, இரவும் பகலும் தூங்காமல் இருக்கின்றாளே, என்னைப் போல் நீயும் கணவனை அடையாத ஒரு பெண்ணோ? கொல்லும் வலிமை பொருந்திய மன்மதனின் பானத்துக்கு பயந்தாயோ என்று கேட்டு துன்பத்தில் சிரித்தாள் சீதை. இவ்வாறு ராமபிரான் மேல் கொண்ட தீவிர காதலால் வருந்திக் கொண்டிருந்த அதே நேரம் ராமபிரான் தன் மாளிகையின் பஞ்சனையில் தனித்து படுத்திருந்தார். அவர் நினைவுகள் முழுவதும் சீதையை பற்றியே சிந்தித்தன. கண்களையும் அவர் மூடவில்லை. படுக்கையோ முள்ளாக உறுத்திற்று. சீதை இயற்கையிலேயே பேரழகு உடையவள். இருதரம் அவளை நான் பார்த்திருந்தும் அவளையே எப்பொழுதும் நினைத்திருந்தும் கூட அவளுடைய அழகின் எல்லையை என்னால் அறிய முடியவில்லையே என்று தனக்குள் கூறிக்கொண்டார். சந்திர ஒளி அப்பொழுது சாளரத்தின் வழியாக உள்ளே நுழைந்தது. அதனைக் கண்டதும் அவர், சந்திரனே, லக்குமி போன்ற சீதையின் முகம் போன்றவனே, நீ என்ன காரியம் செய்கின்றாய்? தனித்துள்ள எனக்கு நீ நண்பனாக மாட்டாயோ என்று சீதையின் மேல் கொண்ட காதலால் பித்து பிடித்தது போல் சந்திரனை பார்த்து கேட்டார். பின்பு தன் நெஞ்சுடன், என் மனமே, மான்விழி மங்கையுடன் பின்தொடர்ந்து கூடவே சென்று நீ என்னை ஒரு தரமும் நினைக்கவில்லை. அப்படி நினைக்காததற்கு காரணம் நீ சென்றுள்ள இடத்தின் வழிதான் வெகு தூரத்தில் உள்ளதோ, அல்லது நீ யார், ஏன் இங்கு வந்தாய் என்று கூட உன்னை கேட்காத அவளிடத்தில் இருந்து இவ்வாறு நீ விலகாமல் இருப்பாயோ? இல்லையென்றால் என்னை நீயும் மறந்தாயோ என்று கேட்டு வேதனைப்பட்டார். ஜனக மகாராஜர் தம்முடைய மகளின் திருமணத்தை நடத்துவதில் மும்முரமாக ஈடுபட்டார். மந்திரிகளை அழைத்து நாளை சீதா திருமணம் நடைபெறும் என்று எங்கும் முரசறிவிக்கச் செய்யும்படி கூறினார். அமைச்சர்கள் அவ்வண்ணமே செய்தார்கள். சீதாவின் திருமண செய்தியை கேட்டதும் நகர மக்கள் எல்லையற்று குதூகலித்தார்கள். உடனே நகரம் எங்கும் மாவிலை தோரணங்களாலும் மலர் மாலைகளாலும் நெட்டியால் செய்த பொருட்களாலும் மற்றும் பலவற்றாலும் அலங்கரிக்கத் தொடங்கினார்கள். அந்த அலங்கார வேளையிலேயே இரவு கழிந்தது. அப்பொழுது சூரிய பகவான் தன்னுடைய வம்ச பரம்பரையில் தோன்றிய ராமரின் திருமணத்தை பார்ப்பதற்காக விரைந்து கீழ்க்கடலில் எழுந்தான். காலை பொழுதின் இனிமையில் நகரத்து மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் வீடுகளின் முன்பு பல வகை தோரணங்களையும் பட்டு கொடிகளையும் கட்டினார்கள். வாழை மரங்களையும் கமுகு மரங்களையும் நட்டார்கள். ஆண்களும் பெண்களும் பட்டு புத்தாடைகளையும் நல்ல நிகளையும் அணிந்து கொண்டார்கள். சந்தன குழம்பையும் அகிர்குழம்பையும் வீதியெங்கும் தெளித்து வாசனை பொடியால் அழகிய சித்திர வேலைப்பாடு கொண்ட கோலங்களை தீட்டினார்கள் பெண்கள். அத்துடன் அல்லாமல் அவர்கள் மலர்களை சொரிந்தார்கள். பல நிற ரத்தினங்கள் பதித்த உபரிகை வீடுகளில் சிறந்த முத்து வடங்களை அலங்காரமாக தொங்குவிட்டார்கள்.
வீட்டு திண்ணைகளின் மேல் தீப்பந்தங்களையும் குளிர்ந்த இளமையான விதை முளைகள் கொண்ட பாலிகை கிண்ணங்களையும் வரிசையாக அழகுடன் வைத்தார்கள். வீதி முழுவதும் தங்கள் வீட்டின் முன்பாக ஒவ்வொருவரும் வெயில் விழாதபடி முத்துப்பந்தலிட்டனர். வச்சிர ரத்தினங்கள் சுற்றிலும் ஒளி வீச மரகதங்கள் பதித்த மேடைகளிலே வேலைக்காரிகள் மணிவிளக்குகளை கொண்டு வந்து வைத்தார்கள். சிலர் பொற்காம்புடன் கூடிய கொடிகளை வானுயர்ந்த மதில்களின் மேல் கட்டினார்கள். வேலைக்காரர்கள் அகிர்கட்டைகளை தீயிலிட்டு புகை கிளப்பச் செய்தார்கள். வண்டிகளிலே சோலைகளில் இருந்து இனிய வாசம் கொண்ட பனி மலர்களை நிறைய ஏற்றிக்கொண்டு வந்தார்கள் சிலர். மற்றும் சிலர் வாழை இலைகளையும் பல வகை பழங்களையும் வண்டிகளில் கொண்டு வந்தார்கள். வேறு சிலர் காதுகளில் குழையணிகள் ஊசலாடி ஒளி வீச குரவை கூத்தாடினார்கள். மதயானைகளின் நெற்றியில் பட்டங்களை சில பேர் அணிவித்தார்கள். பெண்கள் கலவை சந்தனங்களை உடம்பில் பூசிக்கொண்டார்கள். நல்ல ஆடைகளை உடுத்திக் கொண்டார்கள். மலர்களை கூந்தலிலே சூட்டிக் கொண்டார்கள். சந்திர முகத்திலே திலகமிட்டுக் கொண்டார்கள். சிகழிகை என்னும் மாலையை தரித்துக் கொண்டார்கள். இலவம் பூ போன்ற அதரத்திலே செந்நிற கோலத்தை தீட்டிக் கொண்டார்கள். அந்த பெண்கள் அலங்காரம் செய்து கொண்ட போதும் கணவனுடைய கோபம் கொண்ட போதும் தரையில் சிதறிய முத்துக்களையும் பலவகை ரத்தினங்களையும் சங்கு வளையல்களையும் பவழத்தை போன்ற சிவந்த மேன்மையான வாசனையுடைய கந்தப் பொடிகளையும் பூந்துகள்களையும் அப்பொழுது வேலைக்காரிகள் குப்பை குவியலாய் திரட்டிக் கொண்டு போய் வீடுகளுக்கு அப்பால் எறிந்துவிட்டு வந்தார்கள். அரசர்கள் சீதா பிராட்டியின் திருமணம் நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். பிராமணர்களும் இசை கேட்பவர்களும் பாணர்களும் பரிசார பெண்களும் சீதையின் திருமண நாழிகையை கடிகைகளை கொண்டு ஆராய்பவர்களும் விலைமாதர்களும் அறுபத்தி நான்கு கலைத்தொழில்களில் பழகுபவர்களும் நர்த்தனங்கள் ஆடுபவர்களும் புன்சிரிப்பால் ஆண்களின் நெஞ்சை கொள்ளை கொள்ளும் பெண்களும் தெய்வ பெண்களும் தேர்களின் மேல் வருபவர்களும் பல்லக்குகளின் மேல் வருபவர்களும் குதிரைகளின் மேல் வருபவர்களும் ஆண் பெண் யானைகளின் மேல் வருபவர்களும் வண்டிகளில் வருபவர்களும் நடந்து வருபவர்களும் முத்து நகை அணிந்தவர்களும் பழைய ரத்தன ஆபரணங்களை வெறுத்தவர்களும் பொன்னகைகளை விரும்பி அணிந்தவர்களும் விசித்திர வேலைப்பாடுடன் கட்டிய பூமாலையை கூந்தலிலே அணிந்தவர்களும் சித்திரம் பொறித்த செந்நிற பட்டாடையை உடுத்தியவர்களும் ஆகிய அனைவரும் திருமண மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். மண்டபத்திற்கு தசரத சக்கரவர்த்தி வந்து சேர்ந்தார். அவருடன் பல நாட்டு அரசர்களும் வந்தார்கள். வந்தவர்கள் எல்லோரும் தங்கள் ஆசனங்களில் அமர்ந்தார்கள். மண்டபம் தேவேந்திர பட்டணம் போல் விளங்கியது. மயன் என்னும் அசுரத் தச்சனால் ஆதி காலத்தில் ரத்தினங்களை பதித்து அழகுடன் கட்டப்பட்ட அந்த மண்டபத்திலே ஜனகரும் தசரதரும் வந்து அமர்ந்திருப்பதை பார்த்தபோது சந்திர சூரியரே அங்கு இருப்பது போல் தோன்றியது.
மற்ற அரசர்கள் தாரகை போலவும் பெண்கள் மின்னலைப் போலவும் மேகம் போலவும் அமர்ந்திருந்தார்கள். அப்போது அந்த மண்டபம் மேகங்களையும் மின்னல்களையும் நட்சத்திரங்களையும் சூரிய சந்திரர்களையும் தன்னிடத்தில் கொண்ட பிரம்மதேவனால் ஆதி காலத்தில் அழகாக படைக்கப்பட்ட அண்ட கோலத்தைப் போல் தோன்றியது. ராமபிரான் கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீரினால் சாஸ்திர விதிப்படி மங்கள நீராடி திருமண் தரித்து குலதெய்வமான ஸ்ரீரங்கநாதனை வணங்கினார். பின்பு கலவை சந்தனத்தை திருமேனி முழுவதும் பூசிக்கொண்டார். சிவந்த கிடை என்னும் சடையினால் தொடுத்த மாலையையும் சிவந்த பொன்னினால் செய்த மாலையையும் பூ மாலையையும் சுழியம் என்ற அணிகலத்தையும் முடியிலே தரித்து கொண்டார். காதுகளில் சூரிய சந்திரனையொத்த இரண்டு மகர குண்டலங்களை அணிந்து கொண்டார். நெற்றியிலே வீர பட்டமும் திலகமும் சூடிக்கொண்டார். கழுத்திலே முத்து மாலையையும் அழகிய தோள்களிலே தோள் வளையல்களையும் வாகு வளையத்தின் கீழே கைகளில் கட்டப்படும் முத்து குஞ்சங்களையும் திருக்கைகளிலே கடகங்களையும் மார்பில் பல வண்ண மணி வடங்களையும் அணிந்தார். ஒற்றை பூணும் வெண்பட்டு மேலாடையும் தரித்துக் கொண்டார். பிறகு உத்தர பந்தனமும் இடுப்பில் வெண்பட்டாடையும் கட்டிக்கொண்டார். உடைவாளை இடுப்பில் முத்தும் நீலமணியும் பதித்த பொற்கொச்சின்னால் கட்டிக்கொண்டார். புறங்கு செறி என்னும் ஆபரணமும் அணிந்த பின் செந்தாமரை பாதங்களின் கணுக்கால்களில் சிலம்பும் கழலும் அணிந்தார். அப்பொழுது ராமரை பார்த்தபோது அந்த ஆழியுடையான் திருமாலைப் போலவே தோன்றினார். இல்லை, அவரின் அழகிய கோலத்தை வர்ணிப்பதென்பதே முடியாது. ஸ்ரீராமர் தம் அலங்காரத்தை முடித்துக்கொண்டு பல பதினாயிரக்கணக்கான பசுக்களையும் பசும் பொன்னையும் வரம்பில்லாத நிலங்களையும் நவரத்தினங்களையும் நல்லொழுக்கமுடைய அந்தணர்களுக்கு தானம் செய்தார். பின்பு பொன்னச்சையும் வெள்ளிச் சக்கரங்களையும் வைரத்தட்டையும் கொண்டு சுற்றிலும் ரத்தினங்கள் பதித்த தேரின் மேல் சூரிய பகவான் போல் வந்து ஏறினார். அந்த தேர் அப்பொழுது ஒற்றை சக்கரத்தை கொண்ட சூரியனின் ரதம் போல விளங்கிற்று. ராமர் தேரில் ஏறிக்கொண்டதும் பரதனும் லட்சுமண சத்ருக்கனும் உடன் ஏறிக்கொண்டார்கள். ராமர் பொன்னாசனத்தில் அமர்ந்தார். பரதன் தேரோட்டினான். லக்ஷ்மண சத்ருக்கனும் ஸ்ரீராமருக்கு சாமரை வீசினார்கள். தேர் மீது தம்பியர்களுடன் வந்த சக்கரவர்த்தி திருமகனை நகர மக்கள் எல்லோரும் கண் கொட்டாமல் தரிசித்தார்கள். தேவர்களும் அந்த அழகிய காட்சியைக் கண்டு மகிழ்ந்து தேவ மாதர்களுடன் கூத்தாடினார்கள். நகரத்து பெண்கள் எல்லோரும் ராமபிரானின் திருமேனி அழகை ஆர்வத்தோடு கண்டு களித்தார்கள். அந்த களிப்புடன் அவர் மேல் மலர்மழை சொரிந்தார்கள். ஒரு வழியாக பவனி முடிந்து ராமர் மணமண்டபத்துக்கு வந்து சேர்ந்தார். முனிவர்களையும் தந்தையையும் வணங்கி எழுந்தார். அலைமகளோ கலைமகளோ மலைமகளோ இல்லை பெரும் பேரெழிலோ என்று யாவரும் கண்டு வியக்க ஜனக மகாராஜரின் திருச்செல்வி மின்னலிடை அசைந்து பின்னல் சடையாட அண்ணனடை பயின்று அந்த மணமண்டபத்துக்குள் தோழியர் புடைசூழ வந்தாள்.
திருமணத்தைக் காண இந்திரன் முதலிய தேவர்களும் தேவிமார்களுடன் அப்பொழுது வான வீதியில் வந்து கொண்டிருந்தார்கள். திருமணத்திற்கான நேரம் நெருங்கியது. வசிஷ்ட முனிவர் உடனே திருமணச் சடங்குக்கு வேண்டிய பொருட்களை கொண்டு வந்தார். பின்பு அவர் அரிசியை கீழே பரப்பி தருப்பைகளை உரிய இடங்களில் வைத்தார். அக்னி வைத்ததற்குரிய வட்டமான இடத்தை வேத விதியின் ஒழுங்கின்படி ஏற்படுத்தினார். அதை சுற்றி மென்மையான பூக்களை தூவினார். ஓமாக்கினியை குவித்தெறியும்படி வளர்த்து அனாதியாக உள்ள வேத மந்திரங்களை முறைப்படி கூறி அத்திருக்கல்யாணச் சடங்கை தொடங்கினார். ராமர் போகத்தையும் சீதை யோகத்தையும் போல வசிஷ்டர் கூற மணமேடையில் வந்து அமர்ந்தார்கள். ஜனகர் உடனே ஸ்ரீராமரின் முன்பாக வந்து நின்று, நீ திருமாலும் திருமகளும் போல என் மகள் சீதையுடன் நீடூழி காலம் வாழ்க என்று ஆசை கூறி குளிர்ந்த நல்ல நீரை தாரை வார்த்து ராமரின் வலத்திரு கையிலே கொடுத்தார். அந்த கணத்திலே அந்தணர்களின் ஆசீர்வாத ஒலியும், பெண்கள் பல்லாண்டு பாடும் ஓசையும், அரச புலவர்களின் வாழ்த்தொலியும், சங்க வாத்தியங்களின் ஒலியும் எழுந்து எங்கும் பரவின. தேவர்கள் கற்பக மலர்மழை பொழிந்தும், மன்னர்கள் பொன்மலர் தூவியும், முனிவர்கள் லட்சதை தூவியும், மற்றையோர் முத்துக்களையும் மலர்களையும் வீசியும் மணமக்களை வாழ்த்தினார்கள். ராமபிரான் அப்பொழுது திருமண மந்திரம் முழுவதையும் கூறி ஓமத்தீயில் நெய்யில் ஆகுதிகளை எல்லாம் முறைப்படி சேர்த்தார். பின்பு அழகிய ஜானகியின் தளிர் போன்ற மெல்லிய கையை தன்னுடைய பெரிய திருக்கையால் பிடித்து கொண்டு ஓமக்குண்டத்தைச் சுற்றி அக்னி வலம் வந்தார். ஓமாக்கினியை பிரதட்சிணம் செய்து வந்து நமஸ்கரித்து மற்றும் செய்ய வேண்டிய சடங்குகளையும் செய்து முடித்தார் ராமர். பிறகு சீதையின் வலப்பாதத்தை ராமர் தூக்கி அம்மி மேல் வைக்க அவள் அம்மி மிதித்து கற்பு செல்வியான அருந்ததி நட்சத்திரத்தை பார்த்தாள். திருமணம் ஆன உடனே மணமகன் மணமகளோடு தனது இல்லம் சென்று சில சடங்கை முடிக்க வேண்டும் என்பது வழக்கம். அதனால் ராமர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், தசரதர், ஜனகர் ஆகிய பெரியோர்களை முறைப்படி வணங்கி ஆசி பெற்றுக் கொண்டு சீதையின் கையை பிடித்தபடி தம் மாளிகைக்கு சென்றார். அப்பொழுது மங்கள பேரிகை வாத்தியங்கள் முழங்கின, சங்க வாத்தியங்கள் ஒலித்தன. தேவர்கள் நான்கு வேதங்களையும் மகிழ்ச்சியுடன் ஓதினார்கள். பெண்கள் பல்லாண்டு பாடினார்கள். பூமாலைகளில் மொய்க்கும் வண்டுகள் ரீங்காரமிட்டன. கடல்களும் கூட பேரோசை எழுப்பின. மாளிகைக்கு வந்து சேர்ந்தார்கள் மணமக்கள். அங்கே அவர்களின் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் தசரதரின் தேவிமார்கள். மணமக்கள் அம்மூவரின் திருவடிகளிலே விழுந்து வணங்கி எழுந்தார்கள். தங்களை வணங்கி எழுந்த சீதையை பற்றி தங்களுக்குள் இவளே தம் அருமைச் செல்வனுக்கு தக்க மனைவி என்று கூறிக்கொண்டார்கள்.
அவளை தன் மருமகளாக பெற்று அவர்கள் கண்டுகளிக்க நெஞ்சம் மகிழ்ந்தார்கள். பின்பு அவர்கள் தம் மருமகளுக்கு கோடிக்கணக்கான பொற்காசுகளையும் கோடிக்கணக்கான அழகிய கிடைக்க முடியாத அரிய ஆபரணங்களையும் பணிப்பெண்களையும் பெரிய நாடுகளையும் விலைமிக்க பட்டாடைகளையும் கொடுத்தார்கள். எல்லா சடங்குகளும் ஒரு வழியாக முடிந்தன. பின்னர் ராமமூர்த்தி சீதா பிராட்டியை அழைத்துக் கொண்டு திருப்பள்ளி அறைக்கு சென்று சேர்ந்தார். இப்படி சிறப்போடு வசிஷ்டர் நடத்த பங்குனி உத்திரத்தில் சீதா விவாகம் இனிதாக நிறைவேறியது. ராமபிரான் சீதையை மணந்து கொண்ட பின்பு ஜனகராஜரின் விருப்பப்படி அவர் தம்பி குசத்வசன் பெண்கள் மூவரையும் தசர மைந்தர்களான மற்ற மூவரும் மணந்து கொண்டார்கள். ஊர்மிளையை லட்சுமணன் மணந்தான். நான்கு புதல்வியரில் திருமணமும் நன்கு நடந்ததை எண்ணி மகிழ்ந்த ஜனக மகாராஜர் வறியவருக்கு வேண்டும் செல்வத்தை வாரி வழங்கினார். அதுபோலவே தசரத சக்கரவர்த்தியும் செய்தார். சில நாட்கள் முனிவர் பெருமக்களுடன் தசரதர் மிதிலா நகரில் வசித்தார். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.